அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம் இறைவன் தடுத்த பெரும் பாவங்கள்லாம் என்னென்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவில் அநியாயம் செய்கிறத பற்றி பல விஷயங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்த பூமியில் நல்லவங்களை விட பாவம் செய்கிறவங்களும் அநியாயம் புரிகிறவங்களும் தான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறத நம்ம பார்க்குறோம். பல தருணங்களில் நல்லவங்களுக்கு தான் சோதனைகள் வருது, கெட்டவங்க மகிழ்ச்சியாகவே இருக்கிறாங்களேன்னு சொல்லி நாமளே மனமுடைஞ்சு போகக்கூடிய நிலையையும் பார்க்குறோம். இப்படிப்பட்டவங்க இந்த பூமியில் மகிழ்ச்சியாக இருக்கிறது போல தெரியலாம். ஆனால் உண்மை நிலை அவங்களுக்கு வரவிருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஆபத்து என்ன அப்படிங்கிறத உணராமல் வாழ்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு அநியாயம் செய்கிறதையும் அநீதி இழுக்கிறதையும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்களுடைய மறுமை நிலை இந்த பூமியில் அவங்க செஞ்ச செயலின் காரணமாக மறுமையில் ரொம்பவும் வேதனைக்குரிய தண்டனையை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையை பற்றி இறைவன் பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நாலாவது வசனம் வரைக்கும் சொல்லும்போது, நபியே, அந்த அக்கிரமக்காரர்கள் செய்யக்கூடிய அந்த செயலை இறைவன் பாராமுகமாக இருக்கிறதாக நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். அவங்களுடைய வேதனை அதி சீக்கிரத்தில் அவங்கள வந்து அடைய போகுது. அவங்க திறந்த கண்ணை மூடுறதுக்குள்ள அந்த கொடிய நாள் அவங்கள வந்து அடைஞ்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நிமிர்ந்த தலையை குனிய முடியாது. வேற பல கோணங்கள்லையும் அவங்க கிட்ட பலரும் வந்து கொஸ்டின் கேட்கக்கூடிய அந்த மறுமை நாள் விரைவில் வரப்போகுது. அப்படிப்பட்ட நாளில் அந்த நாளை அஞ்சுக்கங்கன்னு சொல்லி மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. அவங்களுக்கு அந்த வேலை வந்துடுச்சுன்னு சொன்னால் இறைவன்கிட்ட அவகாசம் கேட்பாங்க. இறைவா, எனக்கு இன்னும் கொஞ்சம் தவணை கூட, நான் இது வரைக்கும் செய்யாமல் முடிக்காமல் வச்ச எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு வந்துடுறேன், இந்த தூதரை பின்பற்றிடுறேன், நான் என்னுடைய லைஃப்பில் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணி வச்சேனோ எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்னு சொல்லி அவன் கேட்பான். ஆனால் உண்மையில் வாழக்கூடிய நாட்களில் மறுமன்னு ஒன்று வரவே வராது, நம்மளை யாருமே கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லி சத்தியம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா அப்படின்னு இறைவன் சொல்கிறான். இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பல மக்களினுடைய குமுறல் என்னவா இருக்குன்னா, இறைவன் இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கானே, அவங்களுக்கு தண்டனை கிடையாதா, இந்த அநியாயத்துக்கு அவங்களுக்கு சரியான கூலி கிடையாதான்னு சொல்லி பலரும் குமுறுவதை நம்ம பார்க்கலாம். உண்மையில இறைவன் இந்த விஷயங்களை கண்டுக்காம இல்லை, அவங்களுக்கு திருந்துவதற்கான பல வாய்ப்புகளையும் நேரத்தையும் இறைவன் கொடுக்குறான். அதை மிஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் மறுமையில பிடிபடும் போது பயங்கர வேதனைக்கு உள்ளாகுவார். இறைவன் நிச்சயம் நீதமான முறையில அனைவருக்கும் தீர்ப்பு வழங்கக்கூடியவனா இருக்கான் அப்படிங்கிறதையும் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது கூட, பாதிக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா உங்க மூலம் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் வேதனைக்கு உள்ளாவறாருன்னு சொன்னா அவர் உங்களுக்கு எதிராக இறைவன்கிட்ட கையேந்தி பிரார்த்தனை செஞ்சாருன்னு சொன்னா இறைவனுக்கும் அந்த அடியாருக்கும் இடையில எந்த திரையும் இல்லாம அது உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னே சொல்றாங்க.
உதாரணத்துக்கு அடுத்தவங்களுடைய நிலத்தை ஒரு ஜானளவு நாம் நம்மளோட எண்ணத்தோட சேர்த்துக்கிட்டு அவங்கள ஏமாத்தணும், அவங்களுக்கு அநீதம் இழைத்தோன்னு சொன்னால் இந்த பாவத்தின் காரணமாக மறுமையில் ஏழு பூமியும் அவருடைய கழுத்தில் மாலையாக தொங்கவிடப்படும். அதனை அவரால் சுமக்கவே முடியாது, அதை நீ சுமந்து தான் ஆகணும்னு சொல்லி அல்லாஹ் அவருக்கு தண்டனையை கொடுப்பான் அப்படின்னு எச்சரிக்கை செய்கிறாங்க. அப்போது அநீதம் அநியாயங்கும்போது பெரிய விஷயத்துக்கு மட்டுமல்ல, பொதுவாக வேலைக்காரங்களுக்கு அவங்களுடைய சக்திக்கு மேலே வேலையை கொடுத்து கஷ்டப்படுத்துறதும், அதே மாதிரி அவங்க உழைச்ச அந்த உழைப்பிற்கு சரியான ஊதியத்தை கொடுக்காமல் இருப்பதும் அநியாயம்தான். இன்னும் ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு நல்ல உணவும் உடையும் கொடுக்காம கவனிக்காம இருக்கிறதும் கூட அநியாயம்தான். இன்னும் நாம் வேலை பார்க்குற இடத்துல சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அதற்கு சரியாக வேலை பார்க்கலனாலும் அதுவும் அநியாயம்தான். ஆக எந்த ஒரு சின்ன பெரிய விஷயமா இருந்தாலும் அநீதி இழைக்கப்பட்டவங்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டி வரும். அதனுடைய மறுமை பாதிப்பு ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா நபி அவங்க சொல்லும்போது சஹாபாக்களோடு ஒரு சபையில் அமர்ந்திருக்காங்க. அப்போது எதுவுமே இல்லாத ஒரு ஏழையான பிச்சைக்காரன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமாங்கும்போது, யார் இடத்துல தங்க காசு வெள்ளிக்காசு எந்த காசு பணமும் இல்லையோ அவர் தான் அந்த ஏழை, அவர் தான் பிச்சைக்காரன்னு சொல்லும்போது, இல்லை, மறுமையில் ஒரு மனுஷன் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து போன்ற பெரிய பெரிய அமல்களோடு வந்து தன் இறைவனுக்கு முன்னாடி நிற்பான். அப்படி நிற்கிற சமயத்தில் ஒரு அடியான் அங்கிருந்து வந்து, இறைவா, இவன் இன்னென்ன பாவங்கள் செய்தான், எனக்கு அநீதம் இழைத்தான், என்னை கஷ்டப்படுத்தினா காயப்படுத்தினான்னு சொல்லி காரணங்களை சொல்லி அவனிடத்திலிருந்து அதற்கு பகரமாக ஒவ்வொரு நன்மைகளாக பறி போயிடும். கடைசியில் வரக்கூடிய ஒரு மனுஷன் இவன் எனக்கு தீங்கிழைத்தான்னு சொல்லும்போது கொடுக்கறதுக்கு எந்த நன்மையுமே எஞ்சி இருக்காது. அதனால் அந்த பாதிக்கப்பட்டவருடைய தீமையிலிருந்து இவருக்கு கொஞ்சம் கொடுக்கப்பட்டுரும். அப்போது மூட்டை மூட்டையாக நன்மை எடுத்துகிட்டு வந்த ஒரு மனுஷன் கடைசியில் எந்த ஒரு நன்மையுமே இல்லாமல் பாவ மூட்டையை சுமந்துக்கிட்டு நரகத்துக்கு போக வேண்டிய ஒரு நிலை வந்துடும். இவர் தான் உண்மையில் ஏழையான பிச்சைக்காரன் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆக இந்த நிலை நமக்கு வரணுமா அப்படிங்கிறத யோசித்து அடுத்தவங்களுடைய பொருள் எது, அடுத்தவங்களுக்கு நாம் எந்த வகையிலையாவது தீங்கிழைக்கிறோமா தொல்லை கொடுக்குறோமாங்கிறத சிந்திச்சு நம்மளுடைய செயல்பாடுகளை சரி செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.